எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக அவர் சமூகத்தில் சென்று கர்த்தர் பக்கத்தில் நில்லுங்க. அவர் உங்களை கைவிட மாட்டார். தன் குமாரன் உன் பாவங்களை மன்னிக்க கால்வரி திரு ரத்தத்தால் உன்னை சுத்திகரித்து உனக்கு பாவ நிவர்த்தியை தந்து உனக்கு அட்டோன்மெண்ட் தந்து உன்னை மீண்டும் எழுந்து பிரகாசிக்கக்கூடிய அளவிற்கு கர்த்தர் செய்வாரா. கீழே நீங்க படிச்சு வந்தீங்கன்னா கர்த்தர் கேட்கிறார், என் காரியமா யார் போவார்கள், யாரை நான் அனுப்புவேன்? அப்பதான் அது வரைக்கும் அசுத்தம்னு சொன்னவர் சொல்றார், இதோ அடியேன் நான் போகிறேன்னாரு. உங்களுக்கு என்ன அசைன்மெண்ட்டோ கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஜெயமாய் நடத்த கர்த்தருடைய வீட்டின் ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. Shall we stand in the presence of God? Thank you. எத்தனை பேர் உங்க வாழ்க்கையை கர்த்தர் கிட்ட கொடுப்பீங்க? Give control of your life to God. உங்க குடும்பம், உங்க பொருளாதாரம், உங்க வீடு, உங்க சந்ததிகள் எல்லாத்தையும் கர்த்தர் கையில கொடுப்பேன்னு சொல்றவங்க ரெண்டு கையை உயர்த்துங்க. உங்க உறவுகளை கர்த்தர் கையில கொடுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே, முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறே. எல்லாரும் கரமுயர்த்தி கடைசியாக முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நல்ல ஆண்டவரே, உசியா ராஜா மரிச்ச போது Isaiah comes to the house of God. தேவாலயத்துக்கு வந்து, நீர் எவ்வளவு பெரியவர், நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உங்க பரிசுத்தத்துக்கு முன்னாடி I am a man of unclean lips. அசுத்த மனிதர்களுக்கு நடுவே வாழுகிறவன் நான். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? அக்கினி தழலை அவன் உதடில் மேல் வைத்து அவனை பர்ஜ் பண்ணினார். அன்னைக்கு ஏசாயாவுக்கு அக்கினி தழல், உங்களுக்கும் எனக்கும் அக்கினி தழல் அல்ல, குமாரனின் ரத்தத்தையே நமக்காய் தந்தார். அவரோடு ஒன்றாயிருக்க, உங்க துதிகளின் நடுவில் வாசம் பண்ண, கர்த்தருடைய செயல்களில் அவர் பெரியவர். கல்வரி நோக்கி நன்றி சொல்ல மாட்டீங்களா? குமாரன் செய்த செயலுக்காக நன்றி. உம்மோடு இருக்கக்கூடிய பங்கில பாவ நிவர்த்தியை தந்து எங்களை வாழ வைத்த தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லி எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியின் ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவானுடன் திருச்சபையோடும் கூடி வந்த அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you. Thank you.